Welcome to U S seventy seven channel. உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான, அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் சைவ நிறைய நான் போட்டுட்ருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ரெசிபி தான், ஆனால் செஞ்சுருப்பீங்க. இருந்தாலும் இதுவும் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட ஒரு கிரேவிங்க. பார்ப்போம் வாங்க. இதுக்கு தேவையானது முருங்கைக்காய், ஒரு மூணு முருங்கைக்காய் நான் எடுத்திருக்கேன். பாதி பாதியாக வெட்டி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக. அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு கையளவுக்கு நான் எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு பெரிய பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பெரிய சைஸ் தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். தாளிக்க கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் நான் எடுத்திருக்கேங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு எவ்வளவோ நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி குண்டு குண்டாக வெட்டணும். இது வந்து நம்ம கத்திரிக்காவே தெரியக்கூடாது இந்த கிரேவியில். கத்திரிக்காய் முருங்கைக்காய் தெரியலாம், ஆனால் கத்திரிக்காய் தெரியக்கூடாது. ஃபுல்லாக கிரேவி ஆகிடும். சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சூடான சாப்பாட்டில் அருமையாக இருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு கால் கிலோ கத்திரி கத்திரிக்காய் எவ்வளோ கிடைச்சாலும் நீங்கள் நிறையா போட்டுக்கலாம். உங்கள் வீட்டு ஃபேமிலி ஒரு மூணு பேர்னா, ஏன்னா இப்போ ஒரு அஞ்சு பேருக்கு செய்கிறேன், அதனால் கால் கிலோ கத்திரிக்காய், ஒரு மூணு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். ஒரு கையளவு வெங்காயம், சின்ன வெங்காயம், ஒரு பெரிய பூண்டு, ஒரு பெரிய தக்காளி. அவ்வளோதாங்க இதோட ரெசிபி. ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு. இப்போ நான் ஒரு பெரிய வாணல் வச்சு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். எண்ணெய் எண்ணெய் ஊற்றி தான். உங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்க, நல்லெண்ணெயோ கடலை எண்ணெயோ, இல்லாட்டி சில தேங்காய் எண்ணெயிலையும் செய்வாங்க. தேங்காய் எண்ணெயில் இன்னும் நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நான் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போது கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. இப்போ நான் என்னென்னா இதோட இதுக்கே இது வந்து ரகசியமே இதுக்கு என்னென்னா ஜீரகம் தாங்க. ஜீரகம் வாசனையில் இந்த கிரேவி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் வந்து சூப்பர்னே கொடுங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு ரெசிபி இது எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே. ஏன்னா ஒரு ரசம் வச்சுட்டு இந்த கிரேவி வச்சிட்டோம்னா அதாவது சைட் டிஷ்ஷாகவும் இருக்கும், அதுவும் மெயின் டிஷ்ஷாகவும் இதை பிசைஞ்சிட்டு ரசம் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா வாசனையாக அருமையாக இருக்கும். கத்திரிக்காய் கிடைக்கக்கூடிய சீசனில் இது வந்து உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி. முருங்கைக்காவும் நிறையா சேர்க்கணும் அவசியம் இல்லை. ஒரு மூணு முருங்கைக்காய், நான் ஒரு கால் கிலோ கத்திரிக்காவுக்கு மூணு முருங்கைக்காய் போட்டிருக்கேன். இப்போ நான் சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு வதக்குறேன். ஏன்னா வாசனை இதில் இதுலேயே உங்களுக்கு பாதி வாசனை நல்லாவே இருக்கும். நல்லா கிரேவியாக வருது. ஏன்னா இது கொஞ்சமாக தக்காளி போட்டிருக்கீங்க, கொஞ்சமாக வெங்காயம் போட்டிருக்கீங்க, எப்படி கிரேவியாக வரும்னா இதுதாங்க இதிலோட ஸ்பெஷாலிட்டி. என்னென்னா உங்களுக்கு கத்திரிக்காவை நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம் தக்காளியோடு நல்லா வதக்கி அது நல்லா கலர் மாறுற அளவுக்கு நீங்கள் வதக்கணும். அப்போ தான், அதாவது ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்ட பிறகு இந்த கத்திரிக்காய் போடக்குள்ளே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கிங்க. வேணுன்னா கொஞ்சம் உப்பும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க.
நல்லா அந்த உப்பு சேர்த்து ஆட் பண்ணக்குள்ளே நல்லா இந்த காய் நல்லா சீக்கிரம் நல்லா வ வதங்கி வரும். இப்போ நான் வந்து இந்த கத்திரிக்காவை மட்டும்தான் போட்டு வதக்கிட்டுருக்கேன். முருங்கைக்காய் எக்காரணத்தை கொண்டு போட்டு வதக்காதீங்க. ஏன்னா கிரேவி வந்து வாசனை மாறிடும் உங்களுக்கு. இது வந்து கத்திரிக்காய் வாசனையும் முருங்கைக்காய் வாசனையும் ரெண்டுமே சேர்ந்த கிரேவி வாசனை நல்லாயிருக்கும் இது. ஏன்னா முருங்கைக்காய் போட்டு இதில் வதக்காதீங்க, கத்திரிக்காய் மட்டும் நல்லா போட்டு வதக்குங்க. ஏன்னா வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினலாக நான் எப்படி செஞ்சுருக்கனோ அதே மாதிரி உங்களுக்கு கிரேவி கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் உப்பு, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உப்பு நீங்கள் போட்டு ஆட் பண்ணி நீங்கள் வதக்கலாம். நான் இப்போ தான் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா நீங்கள் வதக்கும் போதே அந்த கத்திரிக்காய் கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும். நல்லா பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வருது பார்த்திங்களா? நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வரும். கத்திரிக்காய் நல்லா வதங்கினா தான் உங்களுக்கு இந்த கிரேவி வந்து நல்லா அட்டகாசமாக இருக்கும், அருமையாக இருக்கும். அதாவது எப்படின்னா நீங்கள் பிசையும் போது அந்த கத்திரிக்காயில் சில சில வித்துக்கள் இருக்குது. நான் இன்னும் ஆட் பண்ணல பாருங்கள். நான் வந்து இன்னும் முருங்கைக்காயை நான் ஆட் பண்ணலை. காரணம் என்னென்னா அந்த கத்திரிக்காய் தான் கிரேவி வாசனைக்கு வரும். இப்போ வந்து நான் மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு முக்கால் ஸ்பூன், எங்கள் வீட்டு குட்டி ஸ்பூனில் முக்கால் ஸ்பூனு மஞ்சள் பொடி நான் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் டீ ஸ்பூன் வச்சுருப்பீங்களா, டீ தூளாக இருக்குது, அந்த அளவுக்கு உள்ள ஸ்பூனில் அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. போட்டு இப்போ நல்லா அந்த மஞ்சள் பொடியை போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கியாச்சு. இப்போ எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள், இது நாங்கள் மட்டன் குழம்பு யூஸ் பண்ணாலும் மீன் குழம்புக்கும் இதே தான் யூஸ் பண்ணுவோம். இப்போது இதுக்கும் இந்த வெஜிடபிளுக்கும் நாங்கள் இதான், ஏன்னா காமனாக நாங்கள் அரைச்சி வச்சுக்குவோம். அதனால் மட்டனுக்கும் சரி சிக்கனுக்கும் செஞ்சாலும் சரி மீன் குழம்பு செஞ்சாலும் சரி இதே குழம்பு மிளகாத்தூள் தான். சைவத்துக்கும் இதே குழம்பு மிளகாத்தூள் தான். இப்போ அந்த குழம்பு மிளகாத்தூள் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு இப்போ தான் நான் வந்து உங்களுக்கு முருங்கைக்காயவே ஆட் பண்ணுறேன். அதுவும் முருங்கைக்காய் போட்டு ரொம்ப நேரம்லாம் வதக்கக்கூடாது. இப்படிக்கா ஒரு திருப்பு, அப்படிக்கா ஒரு திருப்பு, அவ்வளோதான். ஏன்னா ஏன் இதை வதக்காதீங்கன்னு சொல்கிறேன்னா வாசனை இப்போ ரெண்டு வாசனையும் போயிட்டு முருங்கைக்காய் வாசனை மட்டும் வரும். அதனால தான். இப்போ நல்லா வதக்கிட்ட பிறகு நான் எப்பயுமே எந்த வெஜிடபிள் செஞ்சாலும் சரி நான் வந்து அரிசி கழுவுன தண்ணி தான் நான் யூஸ் பண்ணுவேன். அரிசி கழுவுன தண்ணியில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, டேஸ்ட் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திங்க. அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றினேன். இப்போ இது பத்தலை, இன்னும் கொஞ்சம் அது முழுகணும். ஏன்னா முருங்கைக்காவும் வேகணும் இல்லையா? அதனால் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே நான் அரிசி கழுவுன தண்ணி எப்படியும் இந்த காய் முழுகலை, இப்போ நான் முழுகிருச்சு பாருங்கள். இப்போ அரை டம்ளர் சேர்த்தோடனே அது முழுகிருச்சு. இப்போ இதை நல்லா ஒரு தட்டை, ஏன்னா நம்ம உப்பு ஆட் பண்ணிட்டோம், மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன், கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு வத கலக்கியாச்சு. இப்போ நல்ல ஒரு பிளேட் எடுத்து மூடி வச்சுருங்க. ஒரு கால் மணி நேரம் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். இருந்து இப்படி திறந்து பாருங்கள், உங்களுக்கு அது கொதிக்கிற இது தெரியும். இப்போ நான் இந்த ஸ்டேஜில் வரும்போது தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காவை பச்சையாக திருவி போடுங்க. அதை வந்து எதுவுமே செய்ய வேணாம். து நல்லா பூ பூவாக திருவி இப்படி போட்டுருங்க. போட்டிங்கன்னா நல்லா அதோட தேங்காய் ஸ்மெல் வந்து அதில் ஏறும். இப்போ அதை தேங்காய் பூ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ இந்த கிரேவி வந்து நல்லா இன்னும் வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கத்திரிக்காய் கொஞ்சம் கலர் எங்கே இருக்குதுன்னு தேடி பார்க்குற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ கிரேவி வந்து கொஞ்சம் மாற்றம் வந்து விட்டது. இப்போ இன்னும் ஒரு தடவை கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் சுற்றி விட்டுக்குங்க. சுற்றி விட்டு இப்போ என்ன செய்கிறேன் பாருங்கள், நான் மிளகு பொடி, அதாவது நான் காரம் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ மிளகுத்தூள், வீட்டில் வந்து மிளகுத்தூள் எப்படி நம்ம வீட்டிலே தான், நான் பாக்கெட்லாம் வாங்க மாட்டேன், வீட்டிலேயே மிளகுத்தூள் க அரைச்சி எடுத்து வச்சு அது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இவ்வளோ, அதாவது கால் கிலோ கத்திரிக்காய் நான் போட்டதுக்கு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் மிளகு. பார்த்திங்களா இப்போ கிரேவி எப்படி இருக்குது பார்த்திங்களா? மிளகுத்தூள் எதுக்கு போடுறேன்னா, உங்களுக்கு இதை சாப்பிடும்போது ஜலதோஷம் சா இருந்தாலும் சரி, ஃபீவர் இருந்தாலும் சரி, நல்லா ரசம் சாதத்துக்கு இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். வாசனையும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதாவது வாய்க்கு ஒரு ருசியாக சுருக்குன்னு வேணும்னா இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. அதவே சூடாக சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் எப்படி செஞ்சேன் என்ன செஞ்சேன்னு உன்னை கேள்வி கேட்பாங்க, உங்களுக்கு பெருமையாக இருக்கும். ஓகே, எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட், பாய்.